விஜய் ஜாதகத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? இப்ப இவருக்கு 2026 எலெக்ஷன் வந்து இவருக்கு எப்படி சார் போகும்? இவர் யார் கூட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இவரோட ஜென்மத்தில் குரு இருக்குது. எலெக்ஷன் சமயத்தில் ஆசைக்கு ஏதாவது பண்ணி வைக்கலாம் முடிஞ்சு சீயே அதுக்கு பலிகடாக்கணும் அவசியம் இல்லை. தனியாக தான் நிற்பேன், என்னோட பேங்க் ஓட் பேங்க் எவ்வளோன்னு நான் காட்டுறேன்னா இந்த எலெக்ஷன் வந்து இந்த செகண்டு போய் இப்படி அப்படி கை வருது பார்த்தீங்களா, வசீகரம் தேவை இருக்குது.
அது இவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
தாய் தந்தையை பக்கத்தால் வச்சுக்கிட்டு போற்ற கிடையாது. மற்ற கட்சியெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், குடும்ப அரசியலும் நீங்கள் முழுக்க முழுக்க இந்த அரசியலை கற்றுக்கிறார், படத்தில் நடிச்சிட்டு இருந்தார்.
இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு படத்துல? அவரு புள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு சார்?
இதெல்லாம் இதை அவர் போல மிகப்பெரிய தவறு.
அவங்க புள்ள இப்ப அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்ல டைரக்டரா?
வார்த்தை நாலேஜ் வேணும். அவங்க தாத்தா யாரு?
அதே மாதிரி குடும்ப அரசியல் பண்றதுக்கும் நாலேஜ் வேணும் சார்.
அப்போ எங்க அப்பன் ஜோசிகாரன், நான் ஜோசிகாரன் ஆகக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
விஜய் ஜாதகத்தை நீங்க பாத்திருக்கீங்களா? அவருக்கு அரசியல்ல எப்படி சார் இருக்கு? சாதகமா இருக்கா?
பயங்கர சாதகமாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இந்த எட்டுப்பெல்லாம் அவர் ஜெயிக்க மாட்டார். பேரும் புகழ வாங்குவார். ஏமாந்தா துணை செய்ய ஆகலாம். ஏமாந்தனா என்ன, அவங்க வந்து ஏடிஎம்கேவும் இவங்களும் ஒன்றா சேர்ந்தா. இல்லை என்றால் ஒரு டஃப் கொடுத்து இன்னொரு ஏமாற்றம், இன்னொரு வழி இருக்குது. இவ கொஞ்சம் நிறைய இவ யார் கூட ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்க சிஎம் ஆகக்கூடிய சூழல் வந்ததுன்னா கண்டிப்பாக இவ டஃப் கொடுக்கலாம்.
இவர் யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நீங்க தனித்துவமா நினைக்கிறீங்க சார் பெஸ்டா?
டிஎம்கே வரவே கூடாதுன்னா ஏடிஎம்கே கூட பண்ணணும். இவங்க ரெண்டு பேருமே வரக்கூடாது அப்படின்னா எல்லா கட்சியும் இவங்ககிட்ட இருக்கணும். எல்லா கட்சிக்காரும் இவங்ககிட்ட போய் ஜாயின் பண்ணிட்டா ரெண்டு பேருமே வர மாட்டாங்க.
புரியல. எல்லாருமே போய் ஜாயின் பண்ணிட்டா
கூட்டணி வச்சுக்கிட்டா 13 கட்சி 10 கட்சியெல்லாம் ஒன்றா ஒரே அணியாக சேர்ந்தா இவங்க மட்டும் தனித்து இருக்காங்க ரெண்டு பேர் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சிக்கல்.
இப்ப இவருக்கு 2026 எலெக்ஷன் வந்து இவருக்கு எப்படி சார் போகும்? இவர் யார் கூட கூட்டணி வைப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இவரோட ஜென்மத்தில் குரு இருக்குது. எலெக்ஷன் சமயத்தில் ஒருத்தன் ஜென்மத்தில் குரு வந்து ராஜாவாக முடியாது.
ஜென்மத்துல குருன்னா அது என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்கும் சார்?
இப்போ விரயத்தில் இருந்தது என்ன நடந்ததுன்னு தெரியும். 40 பேர் இறந்தாங்க 12ல் குரு இருந்தபோது.
ஆமா, இறந்துட்டாங்க.
அவருக்கு ஜென்மத்தில் வரும்போது ஒரு பயம் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு தைரியம் வரும், எதையும் செய்யக்கூடிய ஒரு தைரியம் வரும். இந்த மாதிரி ஆசிலேஷன் ஆகும். அப்படியே ஆக்குனாலும் 3 மாதம் 6 மாதத்துக்கு மேலே இப்போது டிஎம்கே வரல, இவங்க எல்லாம் சேர்ந்து வந்துட்டாங்க. ஒரு 6 மாதத்துக்கு மேலே இவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து பிரச்சனை வந்துடும். கூட்டணிக்குள்ளேயே பிரச்சனை வந்து சிக்கல். ஒரு நியாய தர்மம் ஆப்போசிட்டுக்காக செய்ய மாட்டான். இவன் நம்பி போகலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, 2.5 வருஷம் நீ இருந்துக்கோ, 2.5 வருஷம் நான் இருந்துக்கோ அப்படின்னு ஃபஸ்ட்டு நான் 2.5 இருந்துடுறேன்னு யார் சொல்லுவா?
ஆப்போசிட்டுக்காக விஜய் சொல்லாமல் யார் வாங்கணும் அந்த என்ட்ரை முடிஞ்சுன்னா உனக்கு கொடுக்க மாட்டாங்க,
அப்பதான் கூட்டணி அதையும் சேர்த்து அவங்களும் இது பண்ணிக்கிறது
பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ பிரச்சனை வரும்.
இப்ப இவரு வைஃப் கூட இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஊடகத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார்.
அவங்களே சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்களே, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், லண்டனில் இருக்காங்க, குழந்தைய பார்த்து.
என்னன்னு?
அதெல்லாம் இவங்களே கற்பனை கதையை சேர்த்தி ஒன்றுமில்லாதவனே சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறான். ஒன்றுமில்லை, இது ஏன் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. மாதம்பட்டிக்கு ஃப்ளைட்டெல்லாம் கிடையாது. ஃப்ளைட் இருக்கிறதுனால சொல்லிக்கிட்டாங்க. கார் வகை வகையாக இருக்குது. பாவம் கடன் தான் இருக்குது.
கடன் இல்லாத மனிதர் கிடையாதுல்ல.
அப்படி இருந்தாலும் அவங்க முதல் மனைவி விடல. விஜய்க்கு 4 கல்யாணமாக பண்ணி வச்சிருக்காங்கல்ல. அதனால் பையன் வளர்ந்துருக்கான். மிகப்பெரிய என்ன கற்பனை திறன் பாருங்க மக்கள்கிட்ட.
ஆமா, எல்லாரும் சொல்றாங்க வைஃப் கூடயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கற்பனை திறமை அப்படின்னும் போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. மக்களோட கற்பனை பார்த்தீங்கன்னா அந்த அவரோட கட்சி பேரே வந்து த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ்ன்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாலுமே அவருக்கு அந்த மாதிரிலாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆசைக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம் முடிஞ்சு சீயே அதுக்கு பலிகடாக்கணும் அவசியம் இல்லை.
இல்ல, துணை முதல்வரா த்ரிஷா வரத்துக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
சும்மா ஜெயலலிதாவை மைண்டில் வச்சு, சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் அப்போ அந்த சமயத்தில் ரொம்ப கதை கட்டியெல்லாம் விட்டாங்க.
கதைலாம் இல்லையே சார். அதெல்லாம் கதைன்னு எப்படி சொல்வீங்க?
இப்போ கடைசி வரைக்குமே செல்வி ஜெயலலிதா தானே இருக்குது.
சந்தர்ப்ப சூழ்நிலை சார்.
அப்போ சேர்த்து வச்சு பேசுனதெல்லாம் மைக்கில் நானே கேட்டேன் எங்கள் ஊர் மீட்டிங்கில். நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா நாங்கள் ஜெயலலிதா அம்மாவும் அம்மாவும் ஃப்ரெண்டு ஆரம்ப காலத்தில். அவங்க பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க. அம்மா போய் சந்திக்கல. எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா நிறைய பேர்த்த போய் சந்திக்காம விட்டது. சந்திச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பெரிய ஆளாக இருந்திருப்போம். அந்த தப்பை நான் பண்ணக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் போய் சந்திக்கிறேன், பார்க்குறேன். ஒரு சாதாரண ஆளுங்க கூட நான் மதிக்கிறேன். அவன் சாதாரண ஆளுங்க கூட பிற்காலத்தில் அவன் பெரிய ஆள் ஆகலாம். நாமளே பெரிய ஆள்னு என்றைக்குமே நினச்சது கிடையாது. அது மாதிரி அவர் ஏதோ ஒரு கணக்கு போட்டு சும்மா திருசா அவங்களாம் இப்போ சொல்கிறாங்க. ஒருவேளை பாலிடிக்ஸ்க்கு வந்து இறங்கி பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னால் கொள்கை பரப்பு செயலாளர் நீங்கள் சொன்ன அந்த 2 பேர்த்தில் ஒரு ஆளை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
எப்படி இருக்கும்ல?
கூட்டம் வரத்தானே செய்யும். அதுக்காக மக்கள் வந்து பார்க்காம விட்டாங்களா? இதான் ஜெயலலிதா, இதுதான் எம்ஜிஆர் பண்ணார். ஜெயலலிதா அம்மாவை நீங்கள் அந்த குயின் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். குயின்னு ஒரு வெப்சீரிஸ் போய் பாருங்கள். கொஞ்சம் சில ஷார்ட்டெல்லாம் டயலாக்கே இல்லாமல் போகும். விசுவில் புரிய வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பார்க்கணும். விசுவல் இந்த ஷார்ட் ஏன் வச்சான், இந்த விஷயம் எதுக்காக வச்சான் அப்படின்னு நீங்கள் உட்காந்து கதை பண்ணால் அந்த கதை தெரியும்.
இல்லை நிறைய நீங்கள் வெப்சைட்ஸே எடுத்துருக்காங்க, அம்மாவோட வெப்சைட்ஸ் எடுத்து போய் பாருங்க. அதில் எப்படி அவங்க உள்ளே வந்தாங்க, உள்ளே வந்தோன்னே எவ்வளோ பிரச்சனையாச்சு எல்லாமே. இந்த ஜனங்க இன்னும் வந்து அப்படி பார்க்க போனால், நான் எந்த கட்சி சார்ந்து இல்லை, நான் நிறைய நோட்டாக்கு தான் போட்டிருந்தேன் ஆரம்பத்தில். எனக்கு கோவம். இப்போ என்னன்னா, ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆரம்பத்தில் பேசின மீட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் தான் தனியாக வந்து வச்சு தனியாக பேச இது பண்ணார் மக்கள்கிட்ட. அவரோட கொள்கைகளை லிஸ்ட்டு போட்டு வச்சார். நான் சொல்கிற 10 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ கிடையாது. அப்போவே அவர் வந்து அந்த அது ஒரு டிஃப்ரெண்ட் இருந்தது அவரோட இதில். அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டிருக்கணும் இந்த ஜனங்க, வள்ளியே. இப்போ இன்னும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு எம்பளம் தேவைப்படுது, அப்போ மக்கள் நம்புவாங்கன்னு. அது இந்த ட்ரிப்பு உண்மையாக பொய்யாங்க இவரோட விஷயத்தில் தெரியும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய் அவர்கள் வந்து இப்போ எலெக்ஷன்ல வந்து நிற்கிறாருன்னு வைங்களேன், அவர் வந்து தனியா நின்னா அவரால் ஜெயிக்க முடியுமா, இல்ல கட்டாயமா கூட்டணி வச்சாதான் அவர் ஜெயிக்க முடியுமா? ஜாதகம் என்ன சொல்லுது?
அற்ப ராஜயோகம் அவருக்கு. அதுவும் இல்லாமல் கன்னியா லக்னம். இது வரைக்கும் கன்னியா லக்னம் போது ஜெயிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் கன்னியா லக்னம். அதை விட என்னன்னா, கடகராசிக்கு அவர் அதிர்ஷ்டம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை அவர் பயன்படுத்தி காலத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ காலம் என்ன, அந்த அப்போவெல்லாம் தனியாக நின்று ஜெயிச்ச காலம் இருக்குது. எம்ஜிஆர் வரவே மாட்டாங்க இதே மாதிரி பேசிட்டு இருந்த சமயத்தில் அவர் கட்சி ஆரம்பித்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு இதுலேயே பயங்கரமாக ஜெயிச்சிட்டார். ஆனால் இன்னைக்கு கால சூழ்நிலை, அப்போ அன்னைக்கு வந்து 10 4 கட்சி இருந்தாவே பெரிய விஷயம். இன்னைக்கு 15 கட்சி இருக்குது, எல்லா இதுலேயும் கட்சி இருக்குது. அப்போது இந்த சின்ன கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்தா இவருக்கு பெரிய பலம். இதெல்லாம் எதுவுமே இல்லை, தனியாக தான் நிற்கிறாரு அப்படின்னாலும் எதிர்கட்சி தலைவராக கூட ஆக வாய்ப்புகள் உண்டு.
ஏன் சார், இப்போ ஒருவேளை இப்போ ஜோசப் விஜய் வந்துட்டு கூட்டணி வச்சு ஜெயிச்சிட்டாருன்னு வைங்களேன், இது எப்படி எடுத்துக்கிறது? அந்த கூட்டணியோட பலம் தான் இவரை ஜெயிக்க வச்சதுன்னு எடுத்துக்கிறதா, இல்ல இவருக்கு வந்து மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கா?
கூட்டணிக்கு எல்லா கூட்டணிக்கும் ஒரு கணக்கு வச்சுருக்காங்க, எவ்வளோ ஓட்டு வங்கின்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ மிகப்பெரிய பேங்கோட சேர மாட்டாங்க. இது இப்போ எவ்வளோ வங்கி இருக்குதுன்னு இவருக்கு யாருக்கும் வெளியில் எலெக்ஷன் வச்சாதான் தெரியும். ஒருவேளை இவரோட பெர்சன்டேஜ் மற்ற எல்லா கட்சியை விட இவரோட அதிகமாக இருந்தால் இவர் தான் ஜெயிக்க போவார். அப்போ யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டார். ஆனால் அதை எடுத்தோன்னு நடக்காது. இவருக்குன்னு ஒரு விஷயத்தை வந்து சேரணும், கூட்டணி இருந்தால் தான் அந்த இடத்த பிடிக்க முடியும். தனியாக தான் நிற்பேன், என்னோடய பேங்க் ஓட் பேங்க் எவ்வளோன்னு நான் காட்டுறேன்னா இந்த எலெக்ஷன் வந்து இன்னொரு ஆளை ஈஸியாக ஜெயிக்க வைக்கிறதுக்கு இவரே வழிவகுத்துருவார்.
இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு நடிகர் விஜயகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அவர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே வந்து முடியல, அவரால் எதுவும் பண்ண முடியல. அவருக்கு நிறைய ஆசைகள் இருந்தாலும் அவரால் எதுவும் பண்ண முடியல.
அப்படியெல்லாம் இல்லை.
அப்படிலாம் இல்லைன்றீங்களா? அவரால் சிஎம் ஆக முடியலையே சார்.
நான் அவர்னால அவர் ஜெயிப்பான்னு சொல்லி நான் 5000 ரூபா சம்பாதிச்சேன் எங்கள் ஊரில். 5000 ரூபா எல்லாமே பக்கத்து தோட்டத்துக்காக வந்து பக்கா ஒரு பெரிய கட்சிக்கு ஒரு பொறுப்பில் இருக்கிறவர்.
எப்படி?
அவர் வாஸ் அவுட் ஆவான்னு சொல்லுவோம். நான் சொன்னேன், இல்லை விஜயகாந்த் ஜெயிப்பார், 5000 ரூபா பந்தயன்ட்டார். ஜெயிச்சா நான் 5000 ரூபா விஜயகாந்த்னால 5000 ரூபா சம்பாதிச்சேன் அந்த வயசுலேயே. எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் எத்தனை கட்சிகள் ஆரம்பித்தாலும் நீங்கள் 5-6 கட்சி பேர் சொல்ல முடியுமா? சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே, விடுதலை சிறுத்தை கட்சி,
அப்போ இந்த ஏடிஎம்கே டிஎம்கே தவிர்த்து மீதியெல்லாம் சொல்லுங்க. மூப்பனா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
யாராவது அவங்க வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகியிருக்காங்களா?
இல்லையே.
அதுவே வெற்றி தான். இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தாருன்னா அவர் தான் சிஎம்.
ஓ, அந்த ஆங்கிள்.
எதிர்கட்சி தலைவர் ஆகக்கே இங்கே வந்து யாருனாலும் திராணி இல்லையே. இத்தனை பெரிய ஆள் அம்பு படைபலம் அது இது நல்லா சொன்ன எல்லா கட்சியுமே நான் பார்த்து சொல்கிறேன், எல்லா தலைவருக்குமே அந்த அவமானம் இருக்குது. நம்மளால ஒரு நாளும் கூட எதிர்கட்சி தலைவர் உட்கார முடியல. விஜயகாந்த் உட்காந்தாங்க. அப்போ அதெல்லாம் இன்னைக்கு அவர் வாய்ஸு அவரோட ஹெல்த் நல்லா இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவர் தான் ஸ்ட்ராங்கான.
ஓகே, இப்போ இவர் வந்து 2026ல இப்போ பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு இல்லையா? ஸோ இவருக்கு எப்படி இருக்கும்? விஜயகாந்துக்கு அப்படியே ஆயிடுச்சு, இவருக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக சிஎம் ஆவார். சிஎம் ஆவார்
யார் சிஎம் ஆவா?
விஜய்.
சிஎம் ஆவாருன்றீங்களா?
நான் எப்போ பேட்டி கொடுத்துட்டேன், இந்த எலெக்ஷன் சிஎம் ஆக மாட்டேன்.
நான் 2026 தானே சார் கேட்டேன்.
36 விஜய் ஆகவே மாட்டார். நாம அதுக்கு முன்னாடி கேள்வி என்னன்னா, விஜயகாந்த் வந்து கடைசி வரைக்குமே ஆகலையே சிஎம் சொன்னதுக்கு அதுக்கு பதில் சொன்னேன்.
இவர் கண்டிப்பா ஆவார், ஆனா இப்போ இல்ல. எஸ் சார், கடைசியா ஒரு கேள்வி சார். பொதுவா இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள், மீடியா சார்ந்த விஷயங்கள், மெயினா பொலிட்டிக்கல், இதுக்கு வந்து ஜாதக ரீதியா வந்து ஜனவசியம் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா ரசிகர்களுக்குமே ஓட்டா மாறுறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து நம்ம நிக்கணும்னா நம்ம ஜனவசியம் வேணும்.
அந்த செகண்டு போய் இப்படி அப்படி கை வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வசீகரம் தேவை இருக்குது.
அது இவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
படம் மொக்க படமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எவ்வளோ கலெக்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? சிரஞ்சீவிக்கு ஒரு கூட்டம் எல்லாம் சொல்லுவாங்க, கூட்டம் பயங்கரமாக இருக்குது, சிரஞ்சீவிக்கெல்லாம் வந்தது கூட்டம், இத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. சிரஞ்சீவியோட கெட்ட நேரம் அப்படி இப்படி பார்க்கல. நான் அந்த சமயத்தை எனக்கு தெலுங்கு பேச தெரியும், அதனால் நான் தெலுங்கு கற்றுக்கிட்டேன். அந்த சமயத்தில் நான் ஆந்திராவில் தான் இருந்தேன். ஒருத்தர் பார்க்க போன ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்தது. இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எலெக்ஷன் வரப்போகுது. அந்த சமயத்தில் அவரோட மொத பொண்ணும் ரெண்டாவது பொண்ணும் அவருக்கே தெரியாமல் ஓட ஆரம்பிச்சிடுச்சு லவ் பண்ணி. இது போய் லைவ்ல வேற கொடுக்குது லோக்கல் சோசியல் மீடியாவில், இங்கே நின்றுட்டுருக்கு அங்கே நின்றுருக்கு, கடைசி வரைக்குமே பிடிக்க முடியல. அங்கே என்ன அனௌன்ஸ்மெண்ட் நடந்ததுன்னா, உன்னால் உன் பொண்ணையே காப்பாற்ற முடியல, நீ எப்படிடா நாட்டை காப்பாற்றுன்னு சொல்லி தான் சொற்ப ஓட்டில் 32 எம்எல்ஏ ஆனார். இல்லைன்னா அதிபயங்கமாக தன் மகளே அங்கே எதிரியா நின்று வினையா நின்று, இல்லைன்னா சிரஞ்சீவி தான் அங்கே இது.
காலி பண்ணிட்டாங்க.
அப்போல்லாம் இந்த இவ்வளோ சோசியல் மீடியா இல்லை. TV9, TV5 அதில் நான் பார்க்க சிரஞ்சீவி கண் கலங்க சொந்த மகளே ஆப்பு வைக்கவா? இப்போ கட்சி நடத்திட்டு இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கணும்? அந்த சமயத்தில் தான் ரஜினிகாந்த் ஐயா என்ன பண்ணாங்கன்னா, தன் மக வந்து ஒரு ஆளை லவ் பண்ணான், கூப்பிட்டு வச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு. சிரஞ்சீவிக்கு அது மாதிரி ஆகிடக்கூடாது. நீங்கள் பக்கத்து ஸ்டேட்டெல்லாம் பார்க்கவே இல்லை, நம்ம ஸ்டேட் மட்டும் தானே பார்க்க. நான் கொஞ்சம் 4-5 ஸ்டேட்டெல்லாம் பார்ப்பேன், என்ன நடக்குது, அந்த ஊரில் என்ன நடக்குது, இந்த ஊரில் என்ன நடக்குது.
இதுதான் ஒரு காக்கா அடிச்சா எல்லா காக்காவும் அடங்கும்னுவாங்க அந்த டைலாக்கா சார்?
அது மாதிரி இங்கே அது சிரஞ்சீவிக்கு நடந்தது. ஆனால் பவன் கல்யாண் என்ன பண்ணாரு பார்த்தீங்கல்ல, நடையா நடந்து ஒரு இதில் தன்னோட கட்சி பையன் ஆளை வந்து யாரோ திட்டாங்களோ அடிச்சிட்டாங்களோ ஏதோ அடிச்சிட்டாங்க. படத்தில் வந்த மாதிரி வண்டி மேலே உட்காந்துக்கிட்டு ஒரு கிளம்புனார். அன்னைக்கு நாளே பேசுச்சு. நான் அப்போ சொல்கிறேன், இவன் ஜிஎம் ஆயிடுவான். ஆயிட்டு அப்படி துணை செய்யும் செய். என்னோட கால்குலேஷன் எடுத்துன்னு ஒரு ஆளையெல்லாம் நான் வந்து ஜோசியம் நேற்று படித்து நைட்டு புக்கு படித்து காலையில் வரல ஆராய்ச்சி பண்ணுறேன்.
ம் ம் ம்.
இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லணும்னா நாம் என்ன பண்ணணும்? ஒரு ஆள் மேலே எனக்கு பயங்கரமான ஃபேன் ஆனேன். பாலாஜி ஹாசன் வந்து ஒரு இதில் வந்து இன்னா இதாக ஜெயிப்பாங்க, இன்னா இதாக பண்ணுவாங்க கிரிக்கெட் அப்படின்னு சொல்லி ஃபேமஸ் ஆகிட்டு அப்படி. அப்போது இந்த பையன் சின்ன பையனாக எப்படி வைப்பாங்கன்னா நான் ஆராய்ச்சி பண்ணுறேன், என்ன என்ன புக்கு என்ன அந்த வேவ்லேருந்து நான் பிடிக்கணும்னா நான் நிறைய விஷயம் பண்ணணும். அப்போ பிற்காலத்தில் நானும் பாலாஜி ஹாசனும் ஒரு இடத்துல சந்திக்குவோம். அண்ணா என்ன தெரியலையானான்னு கேட்டேன். என்ன தெரியலையா, என்ன தெரியலையான்னு? ஆமாம் தெரியல, நீங்கள் ஆனால் ஃபேமஸான ஜோதிடர்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்தீங்க, நீங்கள் தான் நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்தீங்க ஆக்டிங்கு. அசோக் எடுத்த ஷார்ட் ஃபிலிம் நான் தான் அந்த கேரக்டர்னு படமெல்லாம் போட்டு காமிச்சேன். அப்போ தான் கட்டி பிடிச்சேன், ஏய் நம்ம பையன், எனக்கு ஒரு சந்தோஷம். பாலாஜிஹாசனோட தெளிவு, பாலாஜிஹாசன் ஒன்று பேச போனால் உற்று நோக்காங்களே, அது மாதிரி நாமும் ஆளாகணும். சும்மா ஏனோ தான் அதுக்கு நிறைய உட்காந்து ஆராய்ச்சி பண்ணணும், ரிஸ்க் எடுக்கணும், அப்போ வெளியில் சொல்லணும். நிறைய ரிஸ்க் எடுத்துருக்கேன். நிறைய எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க. என் மனைவி சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்போ ஜெயக்குமார் சார், அதுக்கப்புறம் சேத்தன், இவங்க என்னோடய கிளைண்ட்டே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை ஹெல்த்து சொன்னால் உடனே எனக்கு பண்ணுவாங்க. மதன் சார், அதுக்கு முன்னாடி சாய்கரன். இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு இப்படி ஒரு இது பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக விஜய் வந்து சிஎம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஜாதகத்தில் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் எல்லா கிளையும் தனிமைப்படுத்திக்கிட்டார். இப்போ பையனை மேலே அஃபெக்ஷன் ஒரு நாளும் கூட காட்டினது கிடையாது. குடும்பத்தோட சுற்றுலா செஞ்சதுன்னு அவர் காட்டி கிடையாது. ஏன் இப்படி நினைக்கணும் நீங்கள்? தாய் தந்தையை பக்கத்தால் வச்சுக்கிட்டு போற்ற கிடையாது. மற்ற கட்சியெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், குடும்ப அரசியலும்பீங்க. அவர் தனியாக நின்னா ஐயோ அவனை எல்லாம் கழட்டி விட்டுறான். என்னங்க கதை இது, ஒன்றுமே புரியல. குடும்ப அரசியல் இருக்கக்கூடாதுன்னா அவர் குடும்பமே தனியாக வச்சிடறாரு. ஏன் அப்படி பார்க்கல நீங்கள்?
குடும்ப அரசியல்
அப்படின்னு வெளியில சொல்லியிருக்காங்க. எல்லா கட்சியிலையும் அவங்கவுங்க குடும்பத்தை, இப்போ விஜயகாந்துக்கு கட்சி ஆரம்பிச்சு குடும்ப அரசுன்னு சொன்னார். அவர் என்ன பண்ணாரு?
சார், விஜய் என்ன பண்றாரு இப்போ?
அவர் குடும்பத்தை யாருமே பக்கத்தில் வச்சுக்கல.
இல்ல சார், விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பை ப்ரொஃபஷன் அவர் என்ன பண்றாரு
முழுக்க முழுக்க இந்த அரசியலை கத்துக்கிறார்.
இப்போ? இல்ல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு படத்துல?
படத்தில் நடிச்சிருந்தார்.
அவர் புள்ள என்ன பண்ணிட்டு இருக்கு சார்?
இதெல்லாம் இதை அவர் போல மிகப்பெரிய தவறு, வார்த்தை தவறு.
அவங்க புள்ள இப்ப அசிஸ்டன்ட் டைரக்டரா இல்ல டைரக்டரா?
நீங்கள் இது வந்து அவங்க நினச்சிருந்தா அவர் வந்து ஹீரோ ஆகிருக்கலாம். ஹீரோ ஆயிருந்தா கண்டிப்பாக விஜயோட ரசிகன் படம் பார்த்து இருப்பான். அப்படி இல்லாமல் அவர் டைரக்ட் பண்ண, அவர் சும்மா போய் டைரக்ட் பண்ண முடியாது, கற்றுக்கணும்.
சார் அப்படி சொல்ல முடியாது சார். நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. இப்போ எனக்கு ஒரு பொண்ணு இருக்கான்னு வைங்களேன்.
சொல்லுங்க.
என் பொண்ணு ஆங்கர் ஆகணும்னு நினைச்சா அவ ஆங்கர் ஆகலாம். இல்லம்மா நான் போய் சினிமால நடிக்கிறேன்னா நடிக்கலாம். சுத்தி குத்தி பாத்தீங்கன்னா மீடியால தானே இறங்குது. அது வந்து அதுதான் சார்.
இருக்குப்பா, அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவனுக்கு பிடிச்சிருக்குது அவங்க.
இப்போ இவரோட பையன் டைரக்ஷன்ல இறங்குனா வந்து அது தப்பு கிடையாது. இவர் குடும்ப சினிமா.
டைரக்ஷன் சாதாரணமாக பண்ணிட முடியாதுங்க. ஆக்ஷன் கட் சொல்லக்கூடிய இது கிடையாது. ஆக்ஷன் கட் சொல்லிட்டா மட்டும் டைரக்டர் ஆகிட முடியாது. பாதி பேர் அப்படிதான் சுற்றிட்டு இருக்காங்க. ஆக்ஷன் கட்டு தான் பண்ணணும். 2-3 விசுவல் பார்க்க அவன் அந்த ஷார்ட்டை அவன் தான் கம்போஸ் பண்ணி ஆகணும். அவன் தான் அந்த கதையை தேர்ந்தெடுக்கணும். இந்த இடத்துல கட்டுன்னு சொல்லி ஆகணும். அதுக்கு நாலேஜ் வேணும். அவங்க தாத்தா யாரு?
அதே மாதிரி குடும்ப அரசியல் பண்றதுக்கும் நாலேஜ் வேணும் சார்.
அப்போ எங்க அப்பன் ஜோசிகாரன், நான் ஜோசிகாரன் ஆகக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆகலாமே, தப்பு இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன் சார்.
அப்ப
அதுதான் சார் ஜீனு. இப்ப ஏன் சார் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலே குடும்ப அரசியல்னு எடுக்கிறோம்? அவங்களுக்கு நாலேஜ் இருக்கு, வாழையடி வாழையா ஆள்றாங்க சார். அந்த ஸ்டஃப் இருக்கு, மக்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை இருக்கு.
நடிகனா ஆனா விஜய் பேரால வந்துட்டேன்னு சொல்ல முடியும். அவன் கதை நல்லா எடுத்தா அவங்க தாத்தா மாதிரி நல்ல படம் எடுத்தான்னு சொல்லுவோம். இவ்வளவுதான்
சிம்பிள். அப்ப யாருமே தப்பு கிடையாது. குடும்ப அரசியலும் பேச முடியாது, இதுவும் பேச முடியாது
குடும்ப அரசியல். இப்ப வந்து நீங்க குடும்ப அரசியல்னு சொல்றது வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? அவங்க பையனை வெறும் கட்சி தலைவராக மட்டும் வச்சுக்கிட்டு சிஎம்ஐ மூத்த அதுலேயே திறமை ரொம்ப வருஷமா இருந்தவங்கள மூத்த ஆளுகளை சிஎம் ஆக்கிக்கணும். அப்போ குடும்ப அரசியல் கிடையாது. எல்லா போஸ்டையும் வாங்கி வச்சு அதுக்கு பேர் தான் குடும்ப அரசியல். நீ கட்சி தலைவனாக இருந்துட்டு உன் பையன் கட்சி தலைவனாக இருக்கட்டும், அந்த அந்த இதுல நீங்க அதுதான் லாஜிக்.
சார். கரெக்டு தான் சார் நீங்க சொல்றது.
நான் வந்து எந்த கட்சியுமே சொல்லலை.
இல்ல புரியுது புரியுது. நீங்க ஜென்யூனா நார்மலா பேசுறீங்க, நியூட்ரலா பேசுறீங்க.
ஆமா,
நானும் நியூட்ரலா சொல்றேன் சார். இப்ப நான் தான் நான் அப்படிதான் சார் பண்ணிருப்பேன். நான் யாரையும் நம்ப மாட்டேன். இந்த காலத்துல சொந்த பந்தத்தையும் நம்ப முடியாது, ஃப்ரெண்ட்ஸையும் நம்ப முடியாது. எனக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் என் புள்ளைய தான் ஆக்குவேன்.
இன்னொரு விஷயம் தெரியுமாங்க, ஒரு பேட்டியில் ஒரு சின்ன லைன் சொல், விஜய் கிட்ட வந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? எனக்கு கூட அந்த தோணுச்சு, விஜய் பிடிக்க முடியல, விஜய் பையனை நடிக்க வச்சுட்டா வருவாங்கல்ல, எத்தனை பேர் போயிருப்பாங்க. ஒரு பேட்டியில் சொல்றாரு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் அங்கே போய் கேட்டுக்கிட்டாங்க. டாடி நான் நடிக்க ஐடியா இல்லை. அதுதான் அவங்க நினச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், ஒரு கம்பெனி கூப்பிட்டு பையன் நடிக்கிறேன், ஒரு பெரிய டைரக்டர் கூப்பிட்டு. அப்படி பண்ணவே இல்லையே, நீயே முட்டி மோதி வாடான்னு சொல்லிட்டு ஒரு பேர் விஜயோட பையனுக்கு பெரிய கம்பெனி ஈஸியாக கிடைக்குது. அது ஒன்று மட்டும்தான் ஒழிஞ்சு அங்கே திறமை இல்லைன்னா அடுத்த படம் யாரும் கூப்பிட மாட்டாங்க.
எல்லாத்துக்குமே ஒரு பேனர் தேவைப்படுது சார். ஸோ நீங்கள் சொல்கிற அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இல்லை, ஆனால் ஃபியூச்சரில் விஜய் CM ஆவாருன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஹிஸ்ட்ரி கற்று.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் சார். எனவே இந்த காணொலியில் நிறைய விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.